விஜயா பார்வதி ரெண்டு பேருமே இருக்காங்க. ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. என்ன பண்ணான்னு தெரியலையே, இந்த நகை வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறாங்க. போய் பார்க்குறாரு. பார்த்தா அந்த நகை எதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே நாங்கள் உருக்கிட்டோம் அப்படின்னு மனோஜ் கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. மனோஜ் வராரு. வந்தவொடனே அம்மா அந்த நகைலாம் இனிமேல் கிடைக்காதுமா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே விஜயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னடா சொல்கிற, ஏன் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த நகையெல்லாம் உருக்கிட்டாங்களாம்மா, இனிமேல் அந்த நகை வாங்க முடியாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே விஜயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஏன்டா ஏன்டா இப்படி என் மானத்தை வாங்குற, ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, இப்போ அவர் கேட்டால் நான் என்னடா பதில் சொல்லுவேன், ஏன்டா என்னை இப்படி மாட்ட விட்ட அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிக்கிறாங்க. அம்மா நான் என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாரு. நீ பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணுறது என்கிட்டே கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது, ஏதாவது போலி நகை வாங்கி தரலான்னு பார்த்தா அந்த நகை எப்படி இருக்குன்னு கூட நான் பார்த்தது இல்லையே அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அப்போ யோசிக்கிறாரு மனோஜ், நாம அந்த நகையை ஒரு வாட்டி ஃபோட்டோ எடுத்தல அம்மா, அந்த நகையை நான் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் கரெக்டாக பண்ணு, சரி வா அந்த நகையை வந்துட்டு நம்ம அதே மாதிரி ஒரு போலி நகையை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அதே மாதிரி நீ தங்கத்திலேயே வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. என் நகையை அடகு வச்சு வாங்கணுமா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவள் ஏதோ ஃபங்க்ஷன் போகிறதுக்கு கேட்குறா போல இருக்கு, எல்லாம் அவளுக்கு கவரிங் நகை போதும் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. போயிட்டு அதே மாதிரி கவரிங் நகை எல்லாமே வாங்கிட்டு வராங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. டைனிங் டேபிளில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ விஜயா வராங்க. என்ன எங்கே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை, நான் வெளியே போனேன், மனோஜை என் கூட இப்போ வாசலில் தான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே உள்ளே போகிறாங்க. போயிட்டு எப்படியா அந்த நகையை வச்சிரு உள்ளே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட கொடுக்குறாங்க. மனோஜும் உள்ளே போய் நகை வைக்கிறாரு. இங்கே பாரு, உன்கிட்ட இருக்க நகையை நீ மீனா கிட்ட எடுத்து கொடு அப்படின்னு சொல்கிறாரு. ஆ இருக்கு இருக்கு உள்ளதான் இருக்குது, நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா போயிட்டு அந்த நகையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆமாம் யாரோ சொன்னாங்க நகைலாம் வேண்டாம், நாங்களே சம்பாதிச்சு போட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. டேய் உனக்கு என்ன பிரச்சனை இப்போது, அந்த நகையை நாங்கள் எதுக்கு கேட்குறோம், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, தேவையில்லாதெல்லாம் நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. சரி வா மீனா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை வாங்கிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு நகை கடையில் கொடுக்குறாங்க. எப்படியாவது வந்து அந்த ரெட்டோட செயின் நல்லா இருக்குங்க, அது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா இது ஓகே அது ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாமே செலக்ட் பண்ணிட்டாங்க. செலக்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னா அப்போ ரெண்டு இதுவை கொடுக்குறாங்க நகையை, இதை வந்துட்டு நமக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்குறாங்க. பார்த்த உடனே இது வந்து ஒரிஜினல் இல்லை, இது வந்து டூப்ளிகேட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க மீனா. இங்கே பாருங்கள், நீங்கள் கொண்டு வந்தது ஒரிஜினல் நகை கிடையாது, அது எல்லாமே கவரிங் நகை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில் சொல்கிறாங்க, நகை கடையில். அதை கேட்டோடனே முத்து மீனா ரெண்டு பேருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன கிரிமினல் வேலை பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியலையே, மொத்த நகையும் இப்படி டூப்ளிகேட்டாக மாற்றி வச்சுருக்காங்க, இருக்குது வீட்டுக்கு போய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகிறாங்க. போனோடனே அப்பா இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுதாப்பா உனக்கு, நாங்கள் இந்த நகையை எடுத்துகிட்டு போயிட்டு மாற்றலான்னு போனால் இது எல்லாம் கவரிங் நகைன்னு சொல்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அதை கேட்டோடனே விஜயா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஐயோ இவங்க என்ன இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, நல்லா மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. மனோஜ் இன்னும் டென்ஷனாக இருக்காரு. பண்ண தப்பெல்லாம் நாம தானே, மாட்டினா ரோஹிணிக்கிட்டையும் மாட்டிப்போம், என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அப்படி பயப்படுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. ஆ என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றுமே தெரியாத மாதிரி விஜயா. இங்கே பாரு விஜயா, உன்கிட்ட கொடுக்கும் போது எல்லாமே தங்க நகை தானே கொடுத்தாங்க, அது எப்படி கவரிங்காக மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாரு. எனக்கு என்ன தெரியும், இவங்க கொடுத்த நகையை கொண்டு போய் நான் பீரோவில் வச்சேன், அவ்வளோதான், எனக்கு எதுவுமே தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அது எப்படி உன்கிட்ட இருக்க நகை உனக்கு எதுவுமே தெரியாமல் அது அந்த கவரிங் நகையாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பயங்கரமாக கோவப்படுறாரு. இவங்க தான்ப்பா ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து பயங்கரமாக கோவப்படுறாரு. அப்படியே பார்க்குறாங்க விஜயா அவங்களுக்கும்.